Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
Hola! Vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only. G T Holidays.
First first Murugar மேலே இம்ப்ரெஸ் ஆனதுன்னு பார்த்து தான் ஒரு முக்கியமான காரணம் வந்து தேசமங்கையர்க்கரசி. யமனுக்கு இன்னொரு பேர் கொடும் கூற்றுன்னு இருக்கிறது எனக்கு அன்னைக்கு தான் தெரியும். அப்போ அந்த அம்மா எனக்கு சொன்ன உடனே, மேடம் எவ்வளோ பெரிய விஷயம் அப்பா, முருகருக்கு முன்னாடி நம்ம அந்த தீப்பந்தம் பிடிச்சிட்டு போனோம். எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன முருகா இந்த மாதிரிலாம் வந்து வேலை பண்ணுறிய முருகா அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஷர்ட்லாம் ரிமூவ் பண்ணிட்டு ஒரு அரண்மனையில் நம்ம இருந்து ராஜா வந்தால் எப்படி சொல்லுவாங்க அந்த மாதிரி எனக்கு இப்படி ஒரு பள்ளி ஏரியா நம்ம வடபழனியில கூட இப்படி பள்ளி. ஏன்னா இதோட முருகருக்கு முன்னாடி இருக்கிற நவ வீரர்கள் போர் வீரர்கள்லாம் அலாட்டாருங்கன்னு சொல்லி அவர் சொல்றாரு. முடிச்சுட்டு முருகரை கொண்டு போய் பள்ளி அறையில போய் வச்சுட்டு அந்த உள்ள வச்சுட்டு எந்த கோயிலுமே நான் பார்க்காத ஒரு விஷயத்த வந்து நாங்கள் பார்த்தாங்க. என்னன்னா, இத்தனை டிக்கெட் மக்கள் வந்திருக்காங்கன்னு எல்லா கணக்கையும் சொல்றாரு முருகர் முன்னாடி. சொல்லி முடிச்சுட்டு கட்டளை இதோட முடிஞ்சுன்னு சொன்னதுக்கப்புறம் பாட்டு பாடுறாங்க. அதுக்கப்புறம் முருகரை தாளாட்டி தூங்க வைக்கிறாங்க. பழனிமலை தரிசனத்துல நடந்த ஒரு பெரிய அதிசயம் வந்து ஒன்று இருக்கு. ஒரு அம்மா, அந்த அம்மா என்கிட்ட ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டாங்க, ஐயா என் பேரை சொல்லிடாதீங்கன்ட்டு. ஆனா அவங்க பேர் வந்து வள்ளின்னு முடியும், அது மட்டும் நான் சொல்றேன். நான் சொன்னல முருகன் இருக்கான்ட்டு பாத்தீங்கன்னா அந்த அம்மா அவங்க வீட்டுக்கார்ட்ட சொல்றாங்க, பாத்தீங்களா அவரை பார்க்க வைப்பான்னு சொல்லி என்னை பார்க்க வச்சிட்டாரு, பாத்தீங்களா பார்க்க வச்சிட்டாரு பாத்தீங்கன்னா அந்த அம்மா கையை பிடிச்சி. என் வாழ்நாளில் நான் பெற்ற ஒரு மிகப்பெரிய புண்ணியம் பழனி முருகர் கொடுத்த அந்த பள்ளியறை தரிசனம். நீங்க நம்பிக்கை வந்து நம்ப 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 சாவுற வரைக்கும் நம்பணும், உயிர் பிரியிற வரைக்கும் நம்பணும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம். எல்லா புகழும் முருகனுக்கே.
சார் நம்ம வந்து மலேசியா பத்துமலை முருகன் கோவிலை பத்தின நிறைய விஷயங்கள் நீங்க சொன்னீங்க. பத்துமலை முடிஞ்சிருச்சு, அடுத்து பழனி மலை.
எனக்கு இந்த முருக பக்தி முருக சக்தி இதெல்லாம் தெரியறதுக்கு முன்னாடி ஜெயக்குமாரன் எனக்கு ஒரு மந்திரம் சொல்றாரு. அது என்ன, கந்தர் அலங்காரன்னு ஒரு புக்கு வாங்கி படி, அதில் முப்பத்தெட்டாவது பாடல போய் படி, உன் வாழ்க்கை மாறுன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார். அப்போ வரைக்கும் கந்தர் அலங்காரன்னு ஒன்று இருக்குன்னு எனக்கு தெரியாது, அருணகிரிநாதர் எழுதணும் கூட தெரியாது. என்ன பாட்டுன்னு கேட்டால், நாளேன் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடும் கூற்றுன் செய்யும் குமரேசர் இருதாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம் எனக்கு முன்னே வந்து தோன்றினேன். இதை தினமும் நீ ஒரு நூற்றி எட்டு வாட்டி படிச்சுட்டு முருகனை பாருன்றார். இல்லை கோயிலையாவது போய் படிக்கிறார். அதே மாதிரி போவேன், கோயிலுக்கு போவேன், படிச்சுட்டே இருக்கும்போது ஒரு டேரக்டர் ஒருத்தர் இருக்கார் செந்தில்னு சொல்லி. அப்பயே நான் அந்த முருகர் படம் எடுக்கிறதுக்கு போகிறேன். இது நடந்து ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒம்பது பத்து வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ முருகர் சம்மந்தமாக எடுக்கிற போது எனக்கு என்ன ஆசைன்னா, எப்படி கிருபானந்த வாரியார் வந்து ஒரு ஒரு படத்துலையும் உட்காந்து சொல்கிறாரோ அப்போ அதே மாதிரி தேசமங்கையர்க்கரசி அம்மா வந்து உட்காந்து சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்கள அப்ரோச் பண்ணுறேன். எல்லாம் பிளான் பண்ண, ஆனால் அது நின்று போயிடுச்சு அந்த ப்ராஜெக்ட். அப்போ நானும் அந்த டேரக்டரும் போகிறோம். போகும்போது மேடம் இந்த மாதிரி நீங்கள் உட்காந்து பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அப்போ சரிங்க எல்லாம் கேட்டுக்கிட்டு அப்போ நான் சொல்கிறேன், இந்த முருகர் வந்து இப்படி இருக்காரே, நான் இந்த மந்திரம் படிக்கிறேன், அதில் வந்து நிறைய விஷயம் எனக்கு தெரியல அப்படின்னோடனே, யார் உங்களுக்கு இந்த மந்திரத்தை சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. என்னோட குருநாதர் ஜெயக்குமாருங்க. இதுக்கு அர்த்தம் தெரியுமா உங்களுக்குன்னாங்க. தெரியாது மேடம் அப்படின்னு. அப்போ தான் முதல் முதல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முருகர் மேலே இம்ப்ரெஸ் ஆனதுன்னு பார்த்து தான் ஒரு முக்கியமான காரணம் வந்து தேசமங்கையர்க்கரசி. அந்த அவங்க தான் எனக்கு சொன்னாங்க, நாளென் செய்யும்னா இந்த நாள் என்னை என்ன பண்ணிடும், வினைதான் என் செய்யும்னா நம்ம ஊழ்வினை கர்மவினை என்ன பண்ணிடும். கொடும் கூற்று என் செய்யணும். கொடும் எம்மனுக்கு இன்னொரு பேர் கொடும் கூற்று, கூற்றுன்னு இருக்கிறதே எனக்கு அன்னைக்கு தான் தெரியும். அப்போ அந்த அம்மா எனக்கு சொன்ன உடனே, மேடம் எவ்வளோ பெரிய விஷயம் அப்பா, எனக்கு ஒரு ஞான கண்ணை திறந்துட்டீங்க. அப்போல்லாம் இந்த அளவுக்கு அவ்வளோ அதீத பக்திலாம் கிடையாது. ஆனால் இந்த பாட்டில் இவ்வளோ அர்த்தம் இருக்கா? தோளும் கடம்பும் சிதம்பும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம்னா இருபத்தேழு நட்சத்திரம், பன்னெண்டு ராசி, ஒன்பது கிரகம், இது எல்லாமே முருகர்கிட்ட சரண்டர் இருக்கும் போது முருகனே நம்ம கூட இருக்கும்போது இதெல்லாம் என்ன பண்ணுது, இதோட அர்த்தம்னு சொன்னோன்னே எனக்கு ஒரு மிகப்பெரிய ஐ ஓப்பன் ஆச்சு. இப்பயும் நான் வந்து இந்து சமய அறநிலையத்துறை சம்மந்தமாக பத்திரிக்கை பெறும்போது கூட நான் சொன்னேன், என் வாழ்க்கையில எங்க நான் சொன்னாலும் உங்க பேரை வந்து நான் சொல்லணும், ஏன்னா நீங்க தான் எனக்கு முதல் முதல்ல முருகர் பக்தி. இப்போ ரீசெண்டாக கூட நான் சொன்னேன் உங்ககிட்ட, நான் உங்க சேனல்லே கூட நான் ஒரு நாள் வந்து சொல்றேங்க மேடம், எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த முருகர் சம்மந்தமா அதுக்கு அர்த்தம் சொன்னது அவங்க தான். எத்தனையோ நான் சொல்லுவேன்ல, இப்போ சமீபமாக சொன்னவங்க எல்லாரும் முருகர் பற்றி பேசுகிறாங்க. ஆனால் யார் பேசும்போது உங்கள் மனம் லயப்படுதோ அவங்க தான் உங்களுக்கு. அந்த மாதிரி எனக்கு லயப்பட்ட யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் மீனாட்சி சுந்தரம் ஐயா. அவர் பேசுகிறத ஒரு நாள் ஃபுல்லாக நான் கேட்டிருக்கேன். காரில் ட்ராவல் பண்ணாமல் போட்டு விட்டு உட்காந்து கேட்டுக்கிட்டே போவேன். அப்போ சொன்னேன், உங்களால் எனக்கு இந்த விஷயம் மாறிச்சுங்க மேடம், இதுக்கு வரணும் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு என்றப்போ முருக பக்தர்கள் மாநாடு அழைப்பில் வந்துருச்சு. என் மனசுக்குள்ளே ஒரு சலனம், இது வந்து நம்ம தான் அரசியலை விட்டு வந்துட்டோமே, திரும்ப இதில் போனால் அரசியல் சார்ந்து எதனா ஆயிடுமா, இல்லை வேண்டாமான்னு சொல்லி உத்தரவு கேட்கும்போது போகலான்னு வருது. அப்போ வேல்முருகன் அவங்க கச்சேரி எல்லாரும் சேர்ந்து போகிற மாதிரி தான் இருக்கும்போது நான் பா மாநாட்டுக்கு போகணுன்னு அறிவிச்சுட்டு ஏர்போர்ட்லேருந்தே ஒரு வீடியோ போட்டு தான் நான் போகிறேன், இந்த மாதிரி இது கலந்துக்கிறேன்னு சொல்லி. எப்பயுமே நம்ம பழனிக்கு போனால் முருகனை பார்க்கறதுக்குன்னு ஒரு தரிசனம் ஒன்று ரெடி பண்ணுவோம், ஸ்பெஷல் தரிசனம். அதே மாதிரி முன்கூட்டியாக நாங்கள் சொல்லி ரெடி பண்ணி வச்சுட்டேன். தனபாணி நிலையம் வர சொல்லிட்டாங்க. அங்கேருந்து ஒரு செக்யூரிட்டியை போட்டு போகும்போது ஃபஸ்ட்டு பிளானே என்னென்னா, முருகரை பார்க்குறோம், பார்த்துட்டு இறங்கி ரிட்டர்ன் ரூமுக்கு ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்த நாள் காலையில் நம்ம மாநாடு முடிச்சுட்டு சென்னை திரும்புகிறோன்றதான் பிளான். கரெக்டாக அந்த செக்யூரிட்டி வந்து கூட்டு எங்களை பேட்டரிக்காரன் நிற்கும் போது எனக்கு ஒரு உத்தரவு வருது, பள்ளியறை பூஜை தான் பார்த்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என் கூட வந்தக்கிட்ட நான் சொல்கிறேன், ஐயா எனக்கு பள்ளியறை பார்க்கணும்னு உத்தரவு வருது, அதெல்லாம் பத்து மணி ஆகும் நினைக்கிறேன், நீங்கள் முருகனை பார்த்துட்டு கிளம்புறோம் கிளம்புங்க, நான் வெயிட் பண்ணி பார்த்தோன்னு எல்லாருமே இருந்து பார்க்குறேன்ட்டாங்க. போகிறேன். போனவுடனே அந்த சாயரட்சை பூஜையை வந்து முருகருக்கு எல்லாம் பண்ணி முடிக்கிறாங்க. ராஜ அலங்காரத்தில் முருகரை பார்த்துட்டு எப்பயும் போல் அதே மாதிரி போய் உட்காந்துட்டேன். உட்காந்து நான் பள்ளியறை பூஜை பார்க்கணும்னு சொன்னோடனே அவங்களும் பள்ளியறை பூஜை பார்க்க போகிறதா சொன்னாங்க. பரவாயில்ல. அப்போ நான் ஆக்சுவலாக வந்து பப்ளிக் வந்து அங்கே வர்றது வந்து ரொம்ப குறைவு. அந்த பள்ளியறை பூஜை வந்து அலோவ் பண்ண மாட்டாங்களே, எனக்கு தெரியாது. அப்போ நான் பள்ளியறை பூஜை பார்க்கணும், எனக்கு ஒரு மாதிரி ஒரு உத்தரவு கிடச்சிருக்குன்னா சரிங்க பார்க்கலாங்க உட்காருங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் முடிச்சுட்டு பள்ளியறை பூஜைக்கு உள்ளே கூப்பிட்றாங்க. என் கூட வந்து ராஜன் ஒருத்தர் வர்றார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் தான் என்னை சிவன்மலை கூப்பிட்டு போனார். அவர்கிட்ட ஒரு பெரிய முருக சக்தி வேலை செய்யுது. இப்போ ரீசெண்டாக நான் ஒரு வீடியோ பார்த்தேன் பார்த்தீங்கன்னா, ஒரு முருகர் சிலை வந்து பாலடைஞ்சு புதுப்பிக்காமல் இருக்கு.
ஆமா சார், ஆமா.
அந்த வீடியோ வந்து வைரலாக போய் இல்லை, அதை முதல் முதல்ல என்கிட்ட அவர் தான் சொன்னார், இந்த மாதிரி ஒன்று இருக்கணும்னு.
ம். ம்.
அப்புறம் அன்னைக்கு நைட்டு ஐயா இதை நீங்கள் தான் செய்ய போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ரெண்டா ரிட்டர்ன் போகும்போது நான் அதை ஒரு வீடியோ எடுத்து வச்சுட்டு பதிவு பண்ணேன். அந்த மயில் சம்பந்தமாக ஒரு வீடியோ போட்ட பாருங்க, அது எல்லாமே அவர் வீட்டாண்ட இருக்கிற மயில் தான். அவர்கிட்ட ஒரு பெரிய முருக சக்தி பயணிச்சுட்டு இருக்கு. அவர் என் கூட கனெக்ட் ஆனதுல ஒரு பெரிய அற்புதம். அப்போ நானும் அவரும் உள்ளே போகிறோம் பள்ளியறை பார்க்கறதுக்கு. போன உடனே அங்கேருந்து ஒருத்தர் வந்தார்.
நீங்கள் தான் இவங்க இவங்க மூலியமாக வந்தவங்களா அப்படின்னு சொல்லிட்டு சட்டை கழட்டுங்க அப்படின்னாரு. எதுக்குங்கன்னா, இல்லை அந்த தீவட்டின்னு இருக்குது, முருகர் பல்லாக்கு தூக்கிட்டு வரப்போ முருகருக்கு முன்னாடி நம்ம அந்த தீப்பந்தம் பிடிச்சிட்டு போனோம். எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன முருகா இந்த மாதிரிலாம் வந்து வேலை பண்ணுறிய முருகா அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஷர்ட்லாம் ரிமூவ் பண்ணிட்டு வந்து அந்த தீ தீப்பந்தம் கொடுக்குறாங்க. கொடுத்து நாங்கள் ரெடியாக நிற்கிறோம். இந்த பக்கம் நான், அந்த பக்கம் அவரு நிற்கும் போது எங்களுக்கு பின்னாடி வந்து அந்த சாம்பரம் வீசுகிறவங்க, அதுக்கு பின்னாடி பல்லாக்கு. பழனியிலேருந்து அந்த முருகரோட பாதத்தை எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு அங்கே ஒருத்தர் வந்து படித்தார். அதுதான் மிகப்பெரிய ஒரு கூஸ் பம்ப்ஸு. ராஜாதி ராஜாய ராஜ மா அவர் ரொம்ப உக்கிர ரொம்ப உச்சியில் படித்தார் அவர். ராஜ மார்த்தாண்ட அரசர் வரார், அரசர் வரார், அரசர் வரார், சிப்பந்திங்களே எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கைன்றார். ஒரு ஒரு அரண்மனையில நம்ம இருந்து ராஜா வந்தா எப்படி சொல்லுவாங்க, அந்த மாதிரி எனக்கு என்னடா இப்படி ஒரு பள்ளியறையா, நம்ம வடபழனியில கூட இப்படி பண்ணி, ஏன்னா இதோட ஜ ஜெராக்ஸ் காப்பி தான் நம்ம வடபழனியில நடக்கிறது சேம் கான்செப்ட். ஆனால் வடபழனி இப்படி சொல்ல மாட்டாங்களே, என் மைண்ட்ல யோசிக்கிட்டே இருக்கேன். வந்து முருகரை வச்ச உடனே நாயனம் போது நான் தூக்கிட்டு வரேன். அப்படியே ரெட் கார்பரேட் போட்டாங்க. அப்போ மட்டும் முருகரை வந்து த ரெட் கார்பரேட்ல கூப்பிட்டு வராங்க. வெல்வெட்டில் ரெட் கார்பரேட் போட்டு கூப்பிட்டு வந்து அப்படியே கருவறையை சுற்றி திரும்ப வரப்போ என் மனசுல என்னன்னா, இதை யாராவது ஒரு ஃபோட்டோ கிட்ட எடுத்து வச்சா வாழ்நாள் ஃபுல்லாக ஞாபகார்த்தமாக இருக்குமே அப்படின்னு நினச்சிட்டு வரேன். நான் உள்ள ஃபோன் அலௌடு இல்லை, உள்ளே வந்து கோயிலுக்குள்ளே வந்து ஃபோன் அலௌடு இல்லைன்றது சொல்லிட்டாங்க. ஆனால் அப்படி நினச்சிக்கிட்டே வந்து நான் வந்து அப்படியே வந்து முருகர்கிட்ட வந்து நிற்கிறோம். திரும்பவும் முருகரை அந்த முடிச்சுட்டு வரப்போ திரும்ப அதே இதை படிக்கிறாங்க, வந்துட்டார் அரசர் வந்துட்டார் சிப்பந்திகளை எச்சரிக்கைன்னா. பாருங்க, ஒரு ராஜா வராரு, முருகருக்கு முன்னாடி இருக்கிற நவ வீரர்கள் போர் வீரர்கள்லாம் அலாட்டாருங்கன்னு சொல்லி அவர் சொல்றாரு. முடிச்சுட்டு முருகரை கொண்டு போய் பள்ளி அறையில போய் வச்சுட்டு அந்த உள்ள வச்சுட்டு, எந்த கோயிலுமே நான் பார்க்காத ஒரு விஷயத்த வந்து அங்கே பார்த்தாங்க. என்னன்னா, முருகர் வந்து அங்கே மன்னராகவே வாழ்றாரு, பழனியில அரசராகவே இருக்காரு. அது எப்படின்னா, வெளில உள்ள வச்சுட்டு அங்கேருந்து ஒருத்தர் கணக்கு போடல, ஒருத்தர் வேற நோட்டு எடுத்துக்கிட்டு அந்த நோட்டை எடுத்துட்டு வந்துட்டு முருகர்கிட்ட சொல்றாரு கணக்கை. இன்னைக்கு இவ்வளோ வியாபாரம் ஆச்சு, இன்னைக்கு இவ்வளோ வரவு செலவாச்சு, இன்னைக்கு இவ்வளோ பொருள் வாங்கினோம், இவ்வளோ பொருள் வெளியில போச்சு, இவ்வளோ பொருள் உள்ள வந்தது, இத்தனை பஞ்சாமிர்தம் வித்துருக்கோம், இந்த பை இத்தனை பை வித்துருக்கோம், இத்தனை டிக்கெட் அர்ச்சனை டிக்கெட் போயிருக்கு, இத்தனை டிக்கெட் மக்கள் வந்திருக்காங்கன்னு எல்லா கணக்கையும் சொல்றாரு முருகர் முன்னாடி. சொல்லி முடிச்சுட்டு கட்டளை இதோட முடிஞ்சுன்னு சொன்னதுக்கப்புறம் பாட்டு பாடுறாங்க. அதுக்கப்புறம் முருகரை தாளாட்டி தூங்க வைக்கிறாங்க. என் வாழ்நாளில் நான் பெற்ற ஒரு மிகப்பெரிய புண்ணியம் பழனி முருகர் கொடுத்த அந்த பள்ளியறை தரிசனம்.
கேட்கும் போதே அப்படியே
முடிச்சிட்டு, ஆமா, இது யார் எந்த முருக பக்தராவது ஏதாவது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி வாழ்நாள் இந்த ஒரு தரிசனம் பார்த்துருங்க. இல்லைன்னா அரசே இதுக்கு ஒரு டிக்கெட் டிக்கெட் போட்டு கொடுத்தா அது பெரிய பெரிய வெளியிலேருந்து பார்த்தா கூட சரி, அது வந்து அவ்வளோ பெரிய ஒரு அற்புதம். ஏன்னா அவர் சொல்றது இருக்குல்ல, திடீர்னு ஒருத்தர் வர்றாரு, கடகடன் ரெட் கார்பெட் போடுறாரு, போட்டு யாருக்குடா இது போடுறாரு, முருகர் பல்லாக்குல கூட்டு தூக்கிட்டு வர்றதுக்கு எடுத்துட்டு வந்து வைக்கிறாங்க. திரும்ப அதே மாதிரி காலையில் திருப்பள்ளி எழுச்சியும் அதே மாதிரி நடக்குது. ஸோ அந்த ஒரு அற்புத தரிசனம் ரொம்ப ரொம்ப பார்த்த நிறைவோட சாப்பாடும் கொடுத்து அமிச்சார் முருகர். கீழேருந்து இறங்கும்போது மணி பத்தாயிடுச்சு, பட்னியோட போகக்கூடாதுன்னு எங்கள் எல்லாருக்குமே ஃபுட்டு கொடுத்து அமிச்சார். அதுக்கப்புறம் முடிச்சுட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் காலையில் அதாவது ரெண்டு வாட்டி முருகர், மூணு வாட்டி முருகரை பார்த்தேன். திரும்ப காலையில் வேல்முருகனோட போகும்போதும் திரும்ப பெரிய அற்புத தரிசனம் முடிச்சுட்டு அந்த கௌபினம் சொல்கிறது வந்து அங்கே ரொம்ப முருகர்கிட்ட ரொம்ப ஸ்பெஷல். எல்லா முருக பக்தரும் அதை வாங்கணும்னு நினைப்பாங்க. இதே முருகர் அருளோட கிடச்சிது. முடிச்சுட்டு முருக பக்தர்கள் மாநாடு, பெரிய அற்புதமாக பண்ணியிருந்தாங்க. குறையே சொல்லாத அளவுக்கு பண்ணியிருந்தாங்க. உண்மையிலே ரொம்ப சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. எங்களுக்கு வந்து ஒரு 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 அதிகாரி போட்டு போயிட்டு வர்றது முதல் கொண்டு. இதில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, நான் யோசிச்சுட்டே இருங்க, முருக பக்தர்கள் மாநாட்டில் நம்ம வந்து எங்கே பேச போகிறோம் எப்படின்னு இருக்கும்போது திடீர்னு அதிசயமாக காவியா நீங்கள் ஃபோன் பண்ணி, சார் எங்கே சார், அப்போ தான் நான் ரொம்ப அவசரமாக பள்ளியறை இந்த சாயரட்சி பூஜை பார்க்கும்போது நீங்கள் கூப்பிட்றீங்க, கூப்பிட்டு அங்கே வந்து பேசிட்டு போனது இன்னும் ஒரு பெரிய சந்தோஷம். ஆனால் நான் பேசுவேன்னு எனக்கு அங்கே தெரியும், இந்த சேனல்ல பேச போகிறேன், எந்த சேனல்ன்றது தெரியாமல் நீங்கள் நடுவில் திடீர்னு உள்ளே வந்து இந்த இடத்துல இருக்கவங்க சார் நீங்கள் கண்டிப்பாக வந்து பேசணுன்றப்போ அது இன்னும் ஒரு பெரிய சந்தோஷம். ரொம்ப மன நிறைவோடு உங்கள்ட்ட பேசிட்டு நான் போனேன்.
கண்டிப்பா சார். ஏன்னா நாங்க வந்தப்போ உங்களுக்கு ட்ரை பண்ணப்பவுமே வந்து ஃபோன் ரீச் ஆகல. அதுக்கப்புறம் புடிச்சு இன்னொரு நம்பர் வாங்கி அப்புறம் நீங்களுமே வந்து அவ்வளோ வேலைக்கு மத்தியிலையும் வந்து
எனக்கு அங்கேருந்து வர வரைக்கும் என்னன்னா, இந்த முருக பக்தர்கள் மாநாடு அவங்க எங்கே வேணாலும் நடத்திருக்கலாம், திருச்செந்தூரில் நடத்திருக்கலாம், இல்லை மதுரையில் நடத்திருக்கலாம், திருத்தணியில் நடத்திருக்கலாம். ஆனால் ஏன் பழனியை சூஸ் பண்ணாங்க, எப்படி யார் மூலயமா வந்துச்சுன்ற அந்த ஒரு கண்டுபிடிக்கிறதுல நான் இறங்கியிருக்கேன், யார் இதை ஃபர்ஸ்ட் சொல்லியிருப்பா அப்படின்னு சொல்லி. ஸோ பழனியில் நடத்துறது தான் ஒரு பெரிய அதிசயம்.
அது ஒரு பிரம்மாண்டமான ஒரு மாநாடாவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். வந்துட்டு போன அந்த பக்தர்களும் சரி, ஒவ்வொரு பக்தர்களுக்குமே அந்த பை நிறைய அந்த முருகர் சார்ந்த அந்த பொருட்கள் எல்லாம் கொடுத்து.
ஆமாம், அதெல்லாம் பெரிய விஷயங்க. நான் தான் சொல்கிறேன், எந்த குறையுமே சொல்லாத அளவுக்கு இருந்துச்சு. உண்மையிலே வந்து இது ஒரு அரசு சார்ந்து பண்ணதா இல்லை ஒரு ஆன்மீகம் சார்ந்து பண்ணாங்களான்னு தெரியல, அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணியிருந்தாங்க. பக்தர்களுக்கும் எந்த ஒரு இடையூறும் ஏற்படாமல் பக்தியை முழுசு முழுசா முழுசா செலுத்தணும், அதில் எந்த அரசியலும் இருக்கக்கூடாதுன்றதுலேயும் ரொம்ப கவனமாக பண்ண மாதிரி தெரிஞ்சுது. இதுக்காக நான் மிகைப்படுத்தி சொல்ல, கண்ணால் நேரில் பார்த்தது சொல்கிறேன். நான் வந்து இவர் அமைச்சர்கிட்டயே நான் சொன்னேன், ஐயா எந்த குறையும் சொல்லாத அளவுக்கு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி. உணவு விஷயம் முதல் கொண்டு, சாப்பாடு முதல் கொண்டு யாரும் வெறும் ப வயிற்றோட போயிடக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் கூட நிகழ்ச்சி முடிச்சுட்டு கிளம்புற மாதிரி இருந்தோம் நைட்டே. ஆனால் எங்களை சாப்பிட வச்சு முருகர் அனுப்புனாங்க. ஸோ அது வந்து ரொம்ப சிறப்பாக நிறைவாக இருந்துச்சு. ஸோ பழனி முருக பக்தர்கள் மாநாடு வந்து இந்த ஒன்று மாநாடு இல்லாமல் இன்னும் பல நூறு ஆண்டுகள் நடக்குன்ற என்னோட வேண்டுகோள். முருகர்கிட்ட நான் தான் வேண்டிட்டு வந்தேன். நீ அங்கே நான் கேட்டது ஒரே ஒரு விஷயம்தான், இந்த மாதிரி மாநாடு எப்பயுமே நடக்கணும். அதே மாதிரி அந்த பா அந்த ரா சாயரட்ச பூஜையாக இருக்கட்டும், காலையில் பார்க்க ராஜ அலங்காரமாக பார்த்ததா இருக்கட்டும், இரவு பள்ளியறை பூஜை தரிசனம் அந்த வைதிக கோலத்தில் இருப்பார். இது எல்லாத்துலேயுமே நான் முருகர்கிட்ட கண் கலங்கி அழுதது என்னன்னா, இந்த ஞானம் வந்து எனக்கு எது கொடுத்தேன்னு தெரில முருகா, எத்தனையோ பேர் இருக்காங்களே, எத்தனையோ உனக்காக இன்னும் ப பிறந்ததுலேருந்தே murugan நினைக்கிறேன்னா இருக்கும்போது எனக்கு கொடுத்ததுக்கு நன்றி முருகன்னு சொல்லிட்டு வந்தோம். இந்த பழனிமலை தரிசனம்ல முருக பக்தர்கள் மாநாடு இல்லாத பழனிமலை தரிசனத்துல நடந்த ஒரு பெரிய அதிசயம் வந்து ஒன்று இருக்கு. ஒரு அம்மா, அந்த அம்மா என்கிட்ட ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டாங்க, ஐயா என் பேரை சொல்லிடாதீங்கன்ட்டு. ஆனால் அவங்க பேர் வந்து வள்ளின்னு முடியும், அது மட்டும் நான் சொல்றேன். அந்த அம்மா எனக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி, எனக்கு எல்லா முருக பக்தர்களும் ஃபோன் பண்ணி என் கனவுல முருகர் இதை சொன்னார், முருகர் நடந்தப்போ நான் அதை காது கொடுத்து கேட்பேன். ஏன்னா தெரியல, எனக்கு அது உணர்ந்திருக்கேன். அவங்க சொல்றதை வந்து நம்ம பொய்னே நினைக்கக்கூடாது, சத்தியம் உண்மை, கண்டிப்பாக முருகர் வந்து பேசியிருப்பார். அப்போ ஒரு அம்மா என்கிட்ட பேசும்போது எனக்கு வந்து முருகர் ஒரு மந்திரத்தை சொன்னார். அந்த மந்திரம் வந்து ரொம்ப ரகசியமான மந்திரம், அது உங்ககிட்ட சொல்லணும்னு உத்தரவு வந்துச்சுனப்ப நான் அதை கேட்கல. அம்மா மந்திரம்னா ரகசியமாக தான் இருக்கணும், என்கிட்ட அதை சொல்லாதீங்க, உங்களுக்கு கொடுத்த மந்திரத்தை நீங்கள் வச்சுக்கிங்க, வெளியில யார்ட்டையும் சொல்லாதீங்க, நம்ம கண்டிப்பாக ஒரு நாள் நேராக பார்ப்போம், அதுக்கு உண்டான சூழ்நிலை முடிஞ்சு அப்போ சொல்லுங்கன்னு நான் எ யதார்த்தமாக சொல்கிறேன். ஒரு மாதம் முன்னாடி பேசுகிறாங்க, நான் யதார்த்தமாக சொல்கிறேன், நம்ம சந்திப்போம் அப்போ சொல்லுங்க. இல்லையா நான் ஒரு வார்த்தையாவது ஒரு வார்த்தையாவது சொல்லுன்னாங்க. அதெல்லாம் வேண்டாங்கம்மா, சொல்லக்கூடாதுங்கம்மா, murugan உங்களுக்கு கனவுல சொன்னார், உபதேசம் பண்ணாரு, உங்களுக்குள்ளே வச்சுங்க, ஏன் வெளியில சொல்றீங்கன்றப்போ ஐயா பார்ப்போம்மா, கண்டிப்பாக நம்ம பார்ப்போமான்னு சொல்லி விட்டேங்கம்மா. அவங்க பேரும் நான் மறந்துட்டேன், அவங்க என்ன விஷயம் சொல்ல வந்தாங்கன்னு மறந்துட்டேன். கரெக்டாக பள்ளியறை தரிசனத்துக்கு முன்னாடி முடிச்சுட்டு வெளில வரப்போ ஒரு அம்மா வந்து என்ன ஞாபகம் இருக்காங்க அப்படின்னு கேட்டாங்க. ஞாபகம் இல்லைம்மா, என்னங்கம்மா சொல்லுங்க. ஐயா நான் ஒரு வாட்டி ஃபோன் பண்ணனே, நீங்கள் என்கிட்ட சொன்னீங்க நான் பார்ப்பேன்னு சொல்லி, ஞாபகம் இருக்கா? நான் தான் இந்த பேர், உங்களுக்கு அந்த மந்திரம் சொன்னேனே எனக்கு கனவுல murugan வந்து உபதேசம். ஆமாம்மா நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்துட்டேன் பாருங்க, அது எங்கே பழனி கருவறைக்கு பக்கத்தில். அப்போ அந்த அம்மாவுக்கு புரியல, எனக்கே பெரிய ஷாக்கு. நம்ம பார்ப்போம்னு சொன்னோம், ஆனால் அதுக்குன்னு இப்படி அவங்க வீட்டுக்காரர் வந்து இந்து சமய அறநிலையத்துல ரிட்டையர்டு, முன்னாள் ப பதவியிலேருந்து ஓய்வு பெற்றவர். அந்த அம்மா குதிக்கிறாங்க, நான் சொன்னேன்ல இவர் பாருங்க பார்ப்போம் பார்ப்போம்னு சொல்லிட்டு. அவரு சொல்றாரு, ஐயா அவங்க பேட்டியை நிறைய பார்த்துருக்காங்க, இந்த மாதிரி நான் சொன்னேன்ல murugan இருக்கான்ட்டு பார்த்தீங்களா? அந்த அம்மா அவங்க வீட்டுக்கார்ட்ட சொல்றாங்க, பார்த்தீங்களா அவரை பார்க்க வைப்பேன்னு சொல்லி என்னை பார்க்க வச்சிட்டாரு பார்த்தீங்களா, பார்க்க வச்சிட்டாரு பார்த்தீங்கன்னா. அவங்ககிட்ட நான் அவ்வளோ நேரம் பேசினேன். அப்போ அந்த மந்திரத்தை சொன்னாங்க. அந்த மந்திரம் இதுதான் சொ இதுதான் சொல்லி விஷயத்தை உப உபதேசிச்சுட்டு சொல்லிட்டு போனாங்க. ஸோ அது வந்து இதாங்க இந்த இந்த திரும்ப திரும்ப இந்த murugan வந்து நம்பினா நடக்கும். நீங்கள் நம்பிக்கை வந்து நம்ப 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 சாகுற வரைக்கும் நம்பணும், உயிர் பிரியிற வரைக்கும் நம்பணும். அப்படியே பிரிஞ்சா கூட murugan ஒரு காரணத்தோட செஞ்சிருப்பாருன்னு நம்பணும். அந்த அளவுக்கு நீங்கள் நம்பணும். அந்த அம்மாவோட பக்தி எவ்வளோ பெருசு பாருங்க. பார்த்து சொல்லணுன்ற ஒரு விடாப்பிடி வந்து என்னை பார்த்து சொல்லிட்டாங்க. அப்புறம் முடிச்சுட்டு இந்த இந்த விஷயத்த வந்து நாங்கள் பேட்டியில் சொல்ல போகிறாங்க பண்ணோன்னே, ஐயா பேர் மட்டும் சொல்ல வேண்டாம், நான் இல்லைங்க உன்னை மந்திரமும் சொல்ல மாட்டேன், உங்கள் பேரும் சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த வள்ளின்ற பேர் என் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஒரு அற்புதம் அதிசயம் பண்ணியிருக்கு.
கண்டிப்பா.
ஸோ அந்த வள்ளியம்மா, அந்த வள்ளி டிராவல்ஸாக இருக்கட்டும் இமயமலையில், இந்த அம்மா வள்ளின்றவங்க என்கிட்ட பார்த்து சொன்னது வந்து ஒரு பேரதிசயம்.
பழனி மலையை பத்தி நீங்க சொல்லும் பொழுது வந்து அந்த ஒவ்வொரு விஷயமும் சரி அப்படியே விஷுவலா எங்க கண்ணு முன்னாடி வந்து நிக்குது. எல்லா இடத்தையும் தாண்டி வந்து பழனி மலையில murugar வந்து அந்த ராஜா அலங்காரத்துல வந்து காட்சி கொடுப்பாரு. ஆனா அங்க அவரு ராஜாவாவே வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வந்து நீங்க அந்த விஷயங்களை எல்லாம் சொல்லும் போது எங்க கண்ணு முன்னாடி வந்து நின்னுச்சு. விரைவில் வந்து எல்லா நேயர்களுக்குமே அந்த விஷயத்த பாக்குறதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருக்கு. நீங்க சொன்ன ஒவ்வொரு அனுபவமுமே உங்க வாழ்க்கையில நடந்த ஒவ்வொரு விஷயமுமே வந்து murugar இருக்காரு, அவரு பார்த்துப்பாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையையும் அந்த பாசிட்டிவிட்டியையும் வந்து எல்லாருக்குமே கடத்தி கொண்டிருக்கிறது. பழனி மலையை பத்தின பல சுவாரஸ்யமான விஷயங்கள் சொன்னீங்க, அதுக்கு உங்களுக்கு நன்றி சார்.
நன்றிங்கம்மா. எல்லா புகழும் murugan உக்கு.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
Hola! Vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only. G T Holidays.